ஆமா.
தாளம் பெருமா தட்டுகிறான்.
தட்டுகிறார்,
எம்பெருமான் நாராயணன் மிருதங்கம் வாசிக்கின்றார்.
வாசிக்கின்றார்,
நாரதன் வீரஞானம் ஈட்டுகின்றான்.
மீட்டுகிறார்.
எல்லோரும் ஒரு அவர் செய்தார்கள். தேவர்கள் எல்லாம் படைசூழத்தக்கதாக அவர் செயலை கண்டு நீ மலைத்து போய்விட்டாயா?
ஆமா. விட்டாயா?
மானத்தின் தேவர்களால் மலைத்து விட்டாயோ? அல்லது உன் மகன் கணபதி முருகனால் என்னை மறந்து விட்டாயோ?
அல்லது
உன் மகன் கணபதி மகன் கணபதி முருகனால் என்னை மறந்து விட்டாயோ? இல்லை நடராஜனை போல் தெய்வம் வேறில்லை. நான் தினந்தோறும் தெய்வம் இவள் ஏன் வரவில்லை?
எங்கடா இருக்கான் நம்ம ரகுவரா?
சர்வேஸ்வரா வரபடியார காட்டு தரபடியார காரு கடவுள் அல்லவா நீங்கள் இதுவரை வராது
ஆமா.
அம்மா
இருக்கின்றீர்களே.
ஆஹா.
நான் உன்னை என்ன நினைக்கிறேன் என்றால், அந்த
என்னப்பா?
அம்மா, என்ன ஊர் நம்ம ஊர்?
சிதம்பரத்திலேயே பதஞ்சலி வியாக்கர்மனை பார்த்தது போதும்.
ஆ.
சரி.
பதஞ்சலி முனிவரும் வியாக்கர்மபாதரும் இருவருக்குமாக நின்று தரிசனம் சென்றாயே, அன்று சேவை நடமாடினாயே, இது போதும் என்று நின்று கொண்டாயா?
ஆமா ஆமா ஆமா. ஆஹா.
பதஞ்சலி வியாக்கர்மனை பார்த்தது போதும். அல்லது அந்த சர்வேசன் இருக்கிறாளே என் தாயார் உமா பரமேஸ்வரி, அன்னை பால் குடித்தோ ஞானத்தமிழ் கேட்டது போதும்.
அல்லது பரமேஸ்வரி,
அன்னை பாலை கொடுத்தாரே ஞான சம்பந்த பெருமான், சம்பந்தமூர்த்தியினுடைய அதை கண்டு பால் ஊட்டினாலே அன்னையானவள் அவன் கொடுத்தானே கொஞ்சு தமிழ், அந்த கொஞ்சு தமிழை கேட்டு நீ நின்று விட்டாயா?
ஆமா, உமைவன். ஆமா, நின்று விட்டாயா?
இறைவா, பதஞ்சலி வியாக்கர்மனை பார்த்தது போதும்.
ம்.
அன்னை பால் குடித்தோ ஞான தமிழ் கேட்டது போதும்.
சரி.
அதன் செய்தான் அவங்கள் அழித்திட்ட கலையோ, அதன் செய்தான் அவங்கள் அழித்திட்ட கலையோ, காரைக்கால் அம்மையாரை கண்டதினால் என்னை மறந்தாயோ? காரைக்கால் அம்மையரை கண்டதினால் என்னை மறந்தாயோ? இல்லை நடராஜனை போல் தெய்வம் வேறில்லை. சிறந்தொழு தெய்வம் இவன் ஏன் வரவில்லை? குரல் உன் செவிக்கு கேட்க இல்லையா? இறைவா, பரமேஷா, காலகண்ட தினேத்திரா, கங்கா சடாதரா, சூராயுதா, காலாந்தகா, திருநேத்திரா,
பக்தா, சொல்லுப்பா. ஆமா. நானே. ஆமா. ம். ஆ.
நான் கத்துங்குரல் உன் செவிக்கு கேட்க இல்லையா? பல கசடர்கள் வதையால் அடைந்தேனே தொல்லையா?
அந்த பையன் வரானு கேட்டு போறான் கோகுல.
பித்தன் சாராத்தரும் பேசும் சொல்லையா? பித்தன் சனாத்தனரும் பேசும் சொல்லையா?
வேலு சொல்லிக்கு போனோம்.
என் பிறவி பிணி அகற்றிக்கரை ஏற்றும் தில்லையா?
ஆமா ஆமா, வேலு தான் வரணும்.
கண்டிப்பா.
என் பிறவி பணி என் பிறவி பிணி அகற்றிக்கரை ஏற்றும் தில்லையா?
மருத்துவர் கிடையாது, மருத்துவர் நிக்கட்டும், வந்து கொளுத்திக்கலாம். ஆ, வேலு சொல்லி நேற்று நேற்று எங்க போயிச்சாங்க போல.
தில்லை நடராஜனை போல் தெய்வம் வேறில்லை.
ஆ சரி சரி, இப்போ அந்த பையனை கூட்டிட்டு
நான் திறந்தோடும் தெய்வம் இவன் ஏன் வரவில்லை?
கூட்டு போயிட்டு.
அல்லல் பிணி சூழி எங்கள் அகற்றிடும் எல்லை. ஆண்டவானே உனக்கு என் மேல் ஏன் அருள் இல்லை? பரமநாதா, உன்னை சாட்சினாலே.